படித்ததில் பிடித்தது. அதிகமான நண்பர்களை கொண்டிருப்பது முக்கியமானதல்ல, அதில் உன்னை நேசிக்கும் ஒரு உண்மையான நண்பனை நீ பெற்றிருக்க வேண்டும் என்பதே முக்கியமானது. நமக்காக யார் இருக்கிறார்கள் என்று சோகமாக இருப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கிறார்கள் என்று யோசியுங்கள். வாழ்க்கை அழகாக மாறும். பிறர் செய்கின்ற செயலை நாமும் செய்ய நினைத்தால் அதில் நமக்கு தோல்விதான் கிடைக்கும். நமக்கு எது தெரியுமோ, நமக்கு எது பிடிக்குமோ அதை செய்தால் மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். மனைவி இருக்கும்போது மனைவியை திட்டலாம், அடிக்கலாம். ஆனால் மனைவி இறந்த பின் உங்களை ஏன்னு கேட்க ஒரு நாதி இருக்காது. மனைவி இருக்கும் வரைதான் மரியாதை. நம் கையில் சில்லறை இல்லை என்றால் நாமே சில்லறையாக தான் தெரிவோம் என்பதுதான் உண்மை. பரம்பரை சொத்து இல்லாமல், பணக்கார அப்பா இல்லாமல், வீழ்ந்தால் உதவ சொந்தங்கள் இல்லாமல் தனியாக முன்னேறி வந்திருந்தால் தட்டி கொடுத்து கொள்ளுங்கள் உங்களை, நீங்கள் ஆயிரத்தில் ஒருவன் என்று. பெற்றோர்களிடம் பேசும்போது நிதானமாக பேசுங்கள். அவர்கள் நம்மிடம் கடன்படவில்லை, நாம் தாம் அவர்களிடம் கடன்பட்டுள்ளோம். நம் வளர்ச்சியை தடுக்க எப்பொழுதும் எதிர்ப்புகள் வரும். அதை எதிர்த்து போராடினால்தான் முன்னுக்கு வர முடியும். நம்மை காயப்படுத்தியவர்களை திருப்பி காயப்படுத்த ஒரு நிமிடம் போதும், ஒரு வார்த்தை போதும். ஆனால் அவர்களுக்கு தெரிந்தது அவ்வளவுதான் என்று சிரித்துக்கொண்டே கடந்து போகத்தான் மலையளவு மனோபலம் வேண்டும். கெட்டுப்போன உணவையும் விட்டுப்போன உறவையும் தவிர்த்து விடுவது நல்லது. கெட்டுப்போன உணவு உடலுக்கு ஆபத்து, விட்டுப்போன உறவு உள்ளத்திற்கு ஆபத்து. காயப்படுத்த பலர் இருந்தாலும் குணப்படுத்த சிலர் இருப்பதால் தான் வாழ்க்கையில் நம்மால் அடுத்த கட்டத்திற்கு நகர முடிகின்றது. இதுவும் கடந்து போகும் என்ற தத்துவத்தை எளிதாக சொல்லிவிடலாம். ஆனால் வாழ்க்கையில் சில நிமிடங்களை கடப்பது அவ்வளவு சுலபமில்லை. செத்துப்போ என்று யாரையும் சாபம் விடாதே. வேண்டுமானால் வாழ்ந்து போ என்று சபித்துக்கொள் நண்பா. புரிந்து கொள், சாவதை காட்டிலும் இங்கு வாழ்வதுதான் பெரும் சாபம். சண்டை போட்டு பேசாமல் இருக்கும் காலம் போய் பேசினால் சண்டை வரும் என்று பயந்து பேசாமல் இருக்கும் காலத்தில் வாழ்கிறோம். வாழ்க்கை என்பது பாசத்திற்கும் தன்மானத்திற்கும் இடையில் நடக்கும் போராட்டம். இறுதியில் பாசம் வென்றால் உன்னை இழப்பாய், தன்மானம் வென்றால் உறவை இழப்பாய். பெண்கள் சந்தோஷமாக இருந்தால் அவர்கள் பேசுறதை யாராலும் நிறுத்த முடியாது. பெண்கள் சோகமாக இருந்தால் அவர்களை யாராலும் பேச வைக்க முடியாது. கடைசி வரை எது இருக்குமோ இல்லையோ, ஆனா தனிமையும் தன்னம்பிக்கையும் தான் நிச்சயமும் எப்போதும் உன்னோடு இருக்கும். மரங்கள் பட்டு போனால் பறவைகள் வருவதில்லை, வாழ்ந்தவன் கெட்டு போனால் உறவுகளும் மதிப்பதில்லை. நன்மைகளை செய்து நீங்கள் ஏமாந்திருக்கலாம், ஆனால் தர்மத்தின் பலன் தாமதமானாலும் சரியான நேரத்தில் அது உன்னையும் உன் தலைமுறையையும் இம்மையிலும் மறுமையிலும் காக்க வல்ல சக்தி உடையது. எல்லோருடைய வலியையும் புரிந்து கொள்ள தேவையில்லை, எல்லோருக்கும் வலிக்கும் என்பதை உணர்ந்தாலே போதும். யாரையும் காயப்படுத்தும் எண்ணம் எப்போதும் தோன்றாது. வாழ்க்கை கடினமல்ல, வாழ்வதும் கடினமல்ல. நம்மை சுற்றி உள்ளவர்களை சமாளிப்பதுதான் மிக மிக கடினம். நீங்களும் நானும் ஒரு கணக்கு போடுவோம், வாழ்க்கையை இப்படி வாழலாம் அப்படி வாழலாம் என்று. ஆனால் வாழ்க்கை ஒரு கணக்கை போட்டு நம் கையில் கொடுக்கும் பாருங்க, அப்போதுதான் புரியும் இயற்கையையும் இறைவனையும் நம்மால் வெல்ல முடியாது என்று. உணர்வுகளை மதிக்க தெரியாத இடத்தில் கோபுரமாய் இருப்பதை விட உணர்வுகளை மதிக்க தெரிந்த இடத்தில் குப்பையாய் இருப்பதே மேல். மன நிம்மதி வேண்டுமென்றால் சில இடங்களில் குருடனாகவும் சில இடங்களில் செவிடனாகவும் பல இடங்களில் ஊமையாகவும் இருக்க வேண்டும். எதிர்த்து நிற்பவர்கள் எல்லாம் எதிரியும் இல்லை, உடனிருப்பவர்கள் எல்லாம் உறவுகளும் இல்லை. காலமும் சில சூழ்நிலைகளும் உணர்த்தும் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று. பிறரால் ஏமாற்றப்பட்டேன் என்பதால் தலைகுனியவில்லை, யாரையும் நான் ஏமாற்றவில்லை என்பதால் தலை நிமிர்ந்து நிற்கிறேன். எல்லோர் வாழ்விலும் நாம் வேறாக இருக்க முடியாது. சிலர் வாழ்வில் உதிரும் இலைகளாகவும் சிலர் வாழ்வில் வெட்டப்படும் கிளைகளாகவும் இருந்துதான் ஆக வேண்டும். கோபப்படக்கூடாது என்று எவ்வளவுதான் மனக்கட்டுப்பாட்டுடன் இருந்தாலும் ஒரு சிலரின் செயலை பார்க்கும்போது எல்லை மீறிய கோபம்தான் வருகிறது. ஒவ்வொரு சிறிய புன்னகையும் ஒருவரின் இதயத்தை தொடும். யாரும் மகிழ்ச்சியாக பிறக்கவில்லை, ஆனால் அனைவரும் மகிழ்ச்சியை உருவாக்கும் திறனுடன் பிறந்திருக்கிறோம். நன்றி.